உங்களை பிரிந்து உங்களை மறந்து நாங்கள் இல்லை. கூட்டு குடும்பம், இது கூட்டு குடும்பம்.
அப்பா, அம்மா, நான் தான் அஞ்சலி வந்திருக்கேன். அண்ணா, உள்ள யாராவது இருக்கீங்களா?
யாருமா அது? இந்த பக்கம் புதுசா காத்து வீசுது, இந்த பக்கம்லாம் காத்து வீசாதே.
ஆமாம் வதனே, என்ன பண்ணுறது, புயல் அடித்தா காற்று எல்லா பக்கமும் வீச தானே செய்யும்.
புயல் அடிச்சாலும் சரி, சுனாமி வந்தாலும் சரி, ஒரு தேவன் வந்தா மானரோசம்லாம் பார்க்க முடியுமா அஞ்சலி?
அது தேவையில்லைங்க வதனே, சூழ்நிலை. ஒரு சில சூழ்நிலைக்காக நம்ம வந்து தான் ஆகணும், வரக்கூடாதுன்னு நினைக்கிற இடத்துக்கும். என்ன பண்ணுறது?
அதுவும் சரிதான். என்ன அஞ்சலி, எப்படி இருக்க? உன் வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ம் எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என் அம்மா அப்பா கூட பேச முடியலங்கிறத தவிர.
நீ பேசணும்னு ஆசைப்படுறவங்களாம் உள்ளதா இருக்காங்க, ஏன் உள்ள வர வேண்டியதானே?
இல்லை இல்லை, பரவாயில்ல. மரியாதை இருக்கிற இடத்துக்கு தானே வர முடியும்.
மரியாதை இல்லைன்னு தெரிஞ்சுமா இங்கே வந்த?
மரியாதை இல்லைன்னு தெரியும், இருந்தாலும் அந்த மரியாதையை அப்பா அம்மா கிட்ட எதிர்பார்க்க முடியாதுல்ல வதனே, அதனால தான் வந்திருக்கேன்.
இவ எதுக்கு இப்போ இங்கே வந்து நிற்கிறா? இவ என்ன புது குட்டையை கலப்ப போறான்னு தெரியலையே. கையில் சூட் கேஸ்லாம் வேற வச்சிருக்கா. ஒரு வேளை டேரா போட்டுருவாளோ?
என்ன பிரியா, அஞ்சலியை வாசல்லே வச்சு பேசிட்டு இருக்க? உள்ளவான்னு கூப்பிடலையா?
நான் உள்ள வா அஞ்சலின்னு தாங்க மாமா கூப்பிட்டேன். அஞ்சலி தான் உள்ள வர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. என்ன பண்றது?
பா, எப்படி இருக்கீங்கப்பா? நான் ஒருத்தி இருக்கேங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்காப்பா?
எனக்கு என்னம்மா, என் ரெண்டு பொண்ணுங்களும் என் கூட இல்லைங்கிறத தவிர வேற எனக்கு எந்த கவலையும் இல்லைம்மா.
சரிப்பா, அதை விடுங்கப்பா, அதை பேசினா பேசிக்கிட்டே இருக்கணும். அம்மா எங்கப்பா? அம்மா கிட்ட ஒரு முக்கியமான பொருள் கொடுத்துட்டு போகிறதுக்கு தான்ப்பா வந்திருக்கேன்.
அப்படி என்னம்மா கொடுக்க வந்திருக்க?
வதன வாங்க வாங்க. ஏன் வதன வெளியே நிற்கிறீங்க? உள்ள வாங்க வதன.
பரவாயில்ல சுமதி, நீயாவது என்னை உள்ளே வாங்கன்னு கூப்பிட்டியே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சுமதி.
அட, இதில் என்ன இருக்கு வதன? இது உங்கள் வீடு. அட, கையில் என்ன பெட்டியும் கிட்டியுமா வந்திருக்கீங்க?
அதுவா, இந்த வீட்டுக்கு சேர வேண்டிய ஒரு பொருள் என்கிட்ட இருந்துச்சு சுமதி. சரி, அதான் கொடுத்துட்டு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், அதை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன்.
என்னம்மா இது? நீ ஏன் இந்த வீட்டுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்க? வந்ததுலேருந்து ஏதோ ஒரு சஸ்பென்ஸ் வச்சே பேசிட்டு இருக்க.
இல்லைப்பா, இந்த பொருள் அம்மாவுக்கு சொந்தமானது. அம்மா வந்தால் தான் நான் அதை கொடுத்துட்டு சொல்லிட்டு போக முடியும்.
அஞ்சலி வாடா தங்கம், ஏம்மா வெளியவே நிக்கிற?
அண்ணன் நல்லா இருக்கியா அண்ணன்?
அஞ்சலி, நீ உள்ள வா அஞ்சலி. அம்மா கண்டிப்பா உன்னை தேடி வெளியே வர மாட்டாங்க. நீ உள்ள வா.
ஆமாம் வதனே, நீங்கள் உள்ளே வாங்க. உள்ளே வந்தால் தான் அத்தைக்கிட்ட பேச முடியும். அத்தை வெளியே வரமாட்டாங்க.
அது இல்லை சுமதி, உள்ளே வந்தால் அம்மா கிட்ட பழைய கதையெல்லாம் பேசுகிற மாதிரி இருக்கும். அது அம்மாவுக்கு வருத்தத்தை தானே தரும். அதனால தான் உள்ளே வர வேணாம்னு நினைக்கிறேன்.
நீ வாமா, அவள் எதுவும் சொல்லாமல் நான் பார்த்துக்கிறேன். அஞ்சல் அப்படிலாம் ஒன்றும் பேசிட மாட்டா. நீ உள்ள வா.
நம்மளும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு உள்ளவான்னு கூப்பிட்டுருவோம். இல்லைன்னா நம்ம மட்டும் கூப்பிடலாம்னு நினச்சிட்டு இருப்போம். ஆமாம்மா, ரொம்ப வெக்கப்படாதே, எல்லாம் உன் வீடு தான். வா வா உள்ள வா. முதல்ல நீங்கள் இப்படிலாம் சொன்னால் வரமாட்டீங்க. உங்கள் கையை பிடிச்சி இழுத்துட்டு போனால் தான் உள்ளே வரீங்க. வாங்க உள்ளே போகலாம்.
கரெக்டு, என் மருமக சுமதி சொன்னது தான் கரெக்டு. அவளை கூட்டிகிட்டு வாமா உள்ள.
ம் சரிங்க மாமா, நீங்களாம் உள்ளே போங்க. வதனையை நான் கூட்டிகிட்டு வரேன்.
சரி வாங்க, சுமதி கூட்டிகிட்டு வருவா, நம்மளாம் உள்ளே போவோம்.
வாங்க வதனை, உள்ளே போகலாம்.
இல்லை சுமதி, எனக்கு உள்ளே வரவே ஒரு மாதிரி இருக்கு.
நான் சொல்கிறேன்ல வதனை, நீங்கள் உள்ளே வாங்க. அதெல்லாம் மாமாலாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் பார்த்துக்குவாங்க.
சுமதி.
நீங்கள் வாங்க வதனை.
வேண்டாமா சுமதி. சுமதி.
அவ்வளோதான், உள்ளே வந்தாச்சு, வாங்க. எல்லாம் வீட்டுக்குள்ளே ஒன்றாதாம்மா இருக்குது. அவள் வந்தால் நம்மளை கழட்டி விட்டு எல்லாம் போயிடுச்சு பாரு.
அம்மா, அஞ்சலி வாசல்லே நிற்கிறாம்மா, வான்னு கூப்பிடுங்கம்மா.
ஏன் சுயமாக முடிவெடுக்க தெரிஞ்ச அவளுக்கு இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னு தெரியாதா? இல்லை நான் கூப்பிடணுன்னு தான் எதிர்பார்க்குறாளா? அவள் எதிர்பார்த்த மாதிரிலாம் நான் அவளை கூப்பிட மாட்டேன். அவள் உள்ளேயும் வர வேணாம்.
அம்மா கோவப்படாதீங்கம்மா. அவளை சுமதி உள்ள பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டு இருக்கா. அவகிட்ட என்னன்னு கேளுங்கம்மா. உங்கள்கிட்ட ஏதோ சொல்லணும்னு தான் வந்திருக்கா.
அவளுக்கும் எனக்கும் தான் எல்லாம் முடிஞ்சிச்சே. அவள் என்ன என்கிட்ட சொல்கிறதுல இருக்கு? ஹாஸ்பிட்டல்லே சொன்னேன், நீ என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காதேன்னு. திரும்ப இப்போ வந்திருக்காளா?
ஏம்மா இப்படி கோவப்படுற? அவ நம்ம பொண்ணுமா.
ஆமாம் ஆமாம், நம்ம பொண்ணு ஊறுகாய்க்கு பண்ணுங்கிற கதையெல்லாம் இங்கே வேணாம். எனக்கெல்லாம் யார் மேலேயும் கோவம் இல்லை. ரெண்டாவது இந்த சுமதியை சொல்லணும். அவள் கொடுத்த இடத்துனால தான் அவள் இப்போ இங்கே வந்து நின்றுட்டுருக்கா.
சரி சரி, கொஞ்சம் அமைதியாயிரு. அவள் ஏதோ சொல்கிறதுக்காக வந்திருக்கா. கையில் ஏதோ சூட் கேஸ்லாம் வேறு எடுத்துகிட்டு வந்திருக்கா. என்னன்னு தெரியல.
என்னது சூட்கேஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காளா? சுமதி கொஞ்சம் பேசினோன்னே வீட்டில் இடம் கொடுத்துருவேன்னு நினச்சிட்டாளா? ஏதோ குழந்தைய பார்க்க வந்திருக்காளேன்னு அமைதியாக இருந்தேன். அந்த நினப்பில் இருந்தால் அவளை அப்படியே வெளியே போக சொல்லிடுங்க.
அம்மா, அவ வந்திருக்கிறது பார்த்தா இங்க தங்குற மாதிரிலாம் இல்லைம்மா. ஏதோ உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு வந்திருப்பா போல.
எனக்கு என்னடா அவ தர போறா?
சரி இருங்க, அவன் முதல்ல வரட்டும், அப்புறம் என்னன்னு கேட்டுக்கலாம்.
அம்மா.
எபார், இந்த அம்மா நொம்மான்னு கூப்பிட்ற வேலை வச்சுக்காத.
ஓகே சரி அஞ்சு.
ஏய், எதுக்கு நீ என்ன அப்படி கூப்பிடுற? நீ யார் முதல்ல? எதுக்கு இங்கே வந்திருக்க? என்ன என்கிட்ட கொடுக்கணும்?
என் அஞ்சுக்கு எப்போவுமே கோவம்தான்.
இங்கே பார், அஞ்சு பஞ்சுங்கிற வேலை வச்சுக்காத. என்ன விஷயம் அதை சொல்லிட்டு போ.